ஓம் சாந்தி. பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைய முரளியின் வரதானம். நேரத்தின் வேகப்படி அனைத்து பிராப்திகளையும் நிறைத்து வைத்து மாயாஜீத் ஆகக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆகுக. இப்போ பாருங்க, ஒரு ஸ்தூலமான ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னா கூட இந்த அவங்க ஒரு வீராங்கனையோ இல்லை வீரரோ, ஓட்டப்பந்தய வீரரோ அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தொலைவை கடைப்பதற்கு கடப்பதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்கிறது அப்படிங்கிறத ரிஹர்சல் பார்ப்பாங்க, ஒத்திகை பார்ப்பாங்க. இப்போ இத்தனை தூரம் இத்தனை நிமிடங்களுக்குள் நான் கடக்கிறேனா, போன முறை எப் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டேன், இந்த முறை எவ்வளவு நேரம் ஆகிறது, போன முறை யார் வெற்றி பெற்றார்களோ அவர்கள் எடுத்துக்கொண்ட நேரம் என்ன, இப்படியெல்லாம் பார்த்து அந்த நேரம் அப்படிங்கிறதுக்கு பயங்கரமாக முக்கியத்துவம் தருவாங்க. அந்த ஒத்திகையிலேயே வந்து அவங்களுக்கு தெரியும், அப்போ இந்த ஒத்திகையின் ஆதாரத்தில் இந்த நேரத்தில் நம்ம இவ்வளோ தூரத்தை கடந்தோம் அப்படின்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு சாதாரண ஒரு ஓட்டப்பந்தயம், ஒரு சாதாரண ஒரு போட்டியிலேயே வந்து இந்த நேரங்கிறது எவ்வளவு முக்கியமாக இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு ஒரு நொடி தாமதமாக வந்தாலும் அவர் வந்து வெற்றி பெற்றவராக சொல்ல முடியாது, முழுமையான வெற்றி பெற்றவராக சொல்ல முடியாது இல்லையா? அதுபோல் இங்கே பாபா ஒவ்வொரு நொடியும் உங்களை வெற்றி ஆக்குவதற்காக காத்திருக்கிறது. அப்போ இங்கே ஒரு நொடியை நாம் தவறு விட்டால் அந்த ஒரு நொடிக்கான வெற்றியை இழந்தது மாதிரி ஆயிடாதா, இது தோல்வி இல்லையான்னு கேட்குறார். அப்போ தீவிர முயற்சியாளர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, நேரத்தின் வேகப்படி அனைத்து பிராப்திகளையும் நிறைத்து வச்சுக்கணும். இப்போ இந்த நேரத்தின்படி இவ்வளவு பிராப்திகள் எனக்குள்ள நிறைஞ்சிருக்கணும். இப்போ இந்த நேரத்தை தவற விட்டால் எனக்கு இந்த பிராப்திகளை நிறை நிறைந்து வைப்ப வைப்பதற்கான அந்த பாக்கியத்தையே நான் தவற விடுறேன் இல்லையா? இப்படி யார் ஒருவர் நேரத்தின் மகத்துவத்தை, நேரத்தின் வேகத்தை அறிந்து ஒரு பாபாவின் நினைவில் அனைத்து பிராப்திகளையும் நிறைச்சு வச்சுக்கிறாங்களோ அவர்கள் மாயாஜீத் ஆவார்கள். அப்படிப்பட்ட தீவிர முயற்சியாளராக ஆகுக அப்படிங்கிறார். நம்ம இப்படி சொல்லக்கூடாது. பாபா நீங்கள் தானே பாபா சொல்லியிருக்கிறீங்க மாயா ரொம்ப வலிமை வாய்ந்தது அப்படின்னு. ஏன் அந்த அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த மாயா கிட்ட நானும் தோக்குறதுங்கிறது சில சமயம் நடக்கலாம்ல, இப்போ அனுபவப்பட்டுட்டேன், இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் வீழ்ந்து அனுபவப்படக்கூடாது. பாபா சொல்கிறது மாயாஜி தாவது என்றால் கண்டறியும் சக்தி மூலமாக நம்ம முன்னவே தெரிஞ்சுக்கணும் இது மாயை அப்படின்னு. அது வந்து தாக்குதல் கொடுப்பதற்கு முன்னாடி நாம் தயாராகி விட வேண்டும். அது வரும், வந்து பார்க்கும், ஆஹா இங்கே உள்ள நுழையிறதுக்கு கேப்பே கிடையாது, இவர் அனைத்து சக்திகளினாலும் அனைத்து பிராப்திகளினாலும் நிறைந்தவராக இருக்கிறார், மனம் முழுவதும் திருப்தி நிறைந்திருக்கிறது, மனம் முழுவதும் ஊக்க உற்சாகம் நிறைந்திருக்கிறது, மனம் முழுவதும் குஷி நிறைஞ்சிருக்கு, இங்கே எங்கே எனக்குன்னு கேப் இருக்குது, மாயா வர்றது என்ன பண்ணும்? தன் பக்கம் இழுப்பதற்காக முயற்சி பண்ணும். தன் பக்கம் இழுப்பதற்காக முயற்சி பண்ணும் பொழுது அதுக்கிட்ட நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் இருக்கும். அதனால தான் நம்ம இழுக்கப்படுறோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் மாயாவே பார்த்து வெக்கப்படும் அளவிற்கு நம்ம நிறைச்சி வச்சுருக்கிறோம் அப்படின்னா, ஐயோ இவன் இதிலெல்லாம் அசர மாட்டான் அப்படின்னா மாயா என்ன பண்ணும்? ஒடியே போயிடும். மாயை வந்தாலும் கூட அதுக்கே தெரியும் நம்ம விழ போகிறோன்னு. அதே மாதிரி நமக்கும் தெரியும் நம்ம வெல்ல போகிறோம் அப்படின்னு. அப்படிப்பட்ட மாயாஜித்தாகும் தீவிர முயற்சியாளராக ஆகுக. பாப்தாதா என்னவெல்லாம் பிராப்திகளை ஏற்படுத்தி இருக்கிறாரோ அந்த அனைத்து பிராப்திகளையும் தனக்குள் சேமித்து வைத்து நிறைந்து இருங்கள். எந்த குறையும் இருக்கக்கூடாது. எங்கு நிறைவில் குறை இருக்கிறதோ அங்கு மாயை அசைத்து பார்க்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ஒருத்தர் மேலே அபிமானம் வருது அப்படின்னா, நான் இதை வந்து நிறைய சிந்தனை செய்திருக்கிறேன். ஒருத்தர் மேலே நமக்கு அபிமானம் வருதுன்னா அவரோட ஏதோ ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்மளை கவருது. அப்போது அபிமானம் அங்கே வருவதற்கு பதிலாக இவர் என்ன செய்ததினால் இந்த ஒரு விசேஷத்தாவை பெற்றிருக்கிறார், அதே முயற்சியை நானும் செய்யணும். இவருக்கு இந்த விசேஷத்தா கொடுத்தது யார்? பரமாத்மா. அப்போ அவர் எவ்வளவு விசேஷமானவர். இப்படி நம்மளுடைய ஒரு பற்றினை அந்த பற்றற்றவரோட வச்சிடணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை வந்து நம்ம அலர்ட்டாக இருந்து நம்ம மனசுக்குள்ளே என்ன எண்ணம் ஓடுது, எப்படிப்பட்ட உணர்வுகள் வருது அப்படிங்கிறத ஆராய்ந்து விடணும். ஆராய்ந்து அங்கேயே வந்து அபிமானத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும். அதனால் பாபா சொல்கின்றார், அப்படிப்பட்ட இடமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நானே அனைத்து பிராப்திகளினாலும் நிறைந்திருக்கிறேன், இல்லை அனைத்து பிராப்திகளை அடைவதற்கான முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறேன், மனசு பிஸியாக வச்சுருக்கிறேன் அப்படிங்கும் பொழுது மாயை வந்து அசைச்சு பார்க்க முடியாது. மாயாஜீத் ஆவதற்கு எளிய சாதனம் சதா பிராப்திகளினால் நிறைந்திருங்கள். ஒவ்வொரு அடியிலும் சந்தோஷம், ஒவ்வொரு அடியிலையும் தைரியம், ஒவ்வொரு அடியிலையும் பாபாவின் ஆசீர்வாதம் இருக்கும் பொழுது மாயை நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. அனைத்து பிராப்திகளும் இருக்க வேண்டும். நேரத்தின் வேகத்தின்படி எந்த ஒரு நேரத்திலும் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கலாம். ஆகையால் தீவிர முயற்சியாளராகி எப் இப்பொழுதிலிருந்தே நிறைந்தவராக ஆகுக. எவர் ரெடியாக இருங்கங்கிறார். எந்த நேரத்திலும் என்ன வேணால் ஆகலாம். அச்சானக் நாடகத்தில் அச்சானக் அப்படின்ற பார்ட் இருக்குது, திடீர்னு நடக்கிற பார்ட் இருக்குது. அதனால் நீங்கள் எவர் ரெடியாக இருக்கணும். அச்சானக்னு ட்ராமா சீன் கொண்டுட்டு வந்தால் நீங்கள் எவர் ரெடியாக இருந்து வென்று விட வேண்டும்ங்கிறார். இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. ஏன்னா இப்பொழுது நாம் என்ன முயற்சி செய்கிறோமோ அதை தான் அடுத்த கல்பமும் கல்ப கல்பமாக செய்வோம். அதனால் இப்பொழுது இல்லையேல், இப்போ ஒரு விஷயத்தை தவற விட்டுட்டோம்னா அடுத்த கல்பத்துலேயும் இதே மாதிரி தவற விடுவோம்னு நம்ம மனசு வேதனைப்படும் இல்லையா? அதனால் பாபா சொல்கின்றார், இப்பொழுது இல்லையேல் எப்பொழுதும் இல்லை. நன்றி பாபா. ஓம் சாந்தி.